நான் ஒரு வீடியோ ப்ளே பண்றேன், அதை பார்த்துருங்க ஃபர்ஸ்ட். அதை பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி புதுசு புதுசா யோசிச்சு ஏமாத்துறாங்க அப்படின்றது. அதுவும் வேலை தேடி வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் பார்ட் டைமா வேலை தேடிட்டு இருக்கீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா வருமானத்துக்காக ஒரு கிடைக்கிற டைம்ல வேலை பார்க்குறேன், ஏதாவது எக்ஸ்ட்ரா ஜாப் பார்க்குறேன் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏதாவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களை தான் அந்த கும்பல் டார்கெட் பண்ணுது. ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோவை பார்த்துருவோம்.
நம்மளோட ப்ரொஃபைல் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து இப்போ வீடியோஸ்னு ஆப்ஷன் இருக்குல்ல, இங்கே அதை கிளிக் பண்ணுறேன். இதில் நிறைய வீடியோஸ்லாம் வரும். நம்ம ஹோமில் கொடுத்துருக்கிற ஒவ்வொரு வீடியோஸ் இதில் வந்துடும். இப்போ இதில் ஏதாவது ஒரு வீடியோவில் கமாண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல கீழே, அந்த வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, இப்போ அதில் போயிட்டு உங்களுடைய கமெண்ட்டு ரைட் your comment கேட்கும்ல, அதில் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட் கேட்கும், கேட்குதுங்களா? ஸோ அதில் நீங்கள் காப்பி பண்ணதை அப்படியே மெசேஜ் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு கமெண்ட் போட்ட மாதிரி அதில் போயிடும். மறுபடியும் பேக் வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு வீடியோ
அது என்ன கமெண்ட்ன்றதை பார்த்துருவோமா? வேலை வாய்ப்பு S M e commerce private limited, ஆண்கள் மட்டும் தேவை, ஏஜ் பதினெட்டு டு இருபத்தேழு, any degree diploma okay. Salary பயிற்சியின் போதே பதினாறாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை, பயிற்சிக்கு பிறகு இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐயாயிரம் வரை அப்படின்னு போட்டிருக்காங்க. நிரந்தர வேலை seven hours only, no night shift. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க கரெக்டாக தெரிய மாட்டேங்குது. ரூம் அவைலபிள், அப்புறம் தொடர்புக்குன்னு சொல்லி இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த நம்பருக்கு ரெண்டாவது கால் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருவோம்.
நீங்கள் ஒரு கமெண்ட் போட்ட மாதிரி அதில் போயிடும். மறுபடியும் பேக் வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு வீடியோ ட்ரெண்டிங்காக இருக்கிறது இப்போ தான் அப்டேட் பண்ணியிருப்பாங்கள்ல, ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி, டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணியிருப்பாங்கள்ல, அது பார்த்துக்குங்க. இந்த இடத்துல காமிக்கும் பாருங்கள், புதிய தலைமுறைன்னு எழுதியிருக்கா, அதுக்கு கீழே அப்டேட் காமிக்குது பாருங்கள். ஒன் ஹவர் தான், ஒரு நாளுக்கு முன்னாடி அப்டேட் பண்ணது. ஸோ இது மாதிரி ரீசெண்டாக அப்டேட் ஆன ஒரு வீடியோவில் போயிட்டு நீங்கள் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம காப்பி பண்ணதை என்ன பண்ணிக்கலாம், பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், மெசேஜ் ஷேர் பண்ணலாம். இது ஃபேஸ்புக்கில், புரியுதுங்களா?
இந்த மாதிரி ஒவ்வொரு சோஷியல் மீடியா பேஜ்லையும் கமெண்ட்ல போயிட்டு அவங்க சொல்றத கமெண்ட் பண்ணணும்.
யூடியூப் இப்போ ஓப்பன் ஆகிடும்.
அதில் மெனுவில் போயிட்டு இப்போ ஹோம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் லைவில் ரீசெண்டாக வர்ற வீடியோஸ் ஏதாவது ஒரு வீடியோஸ்க்கு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ ஒரு ஷார்ட்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. இந்த ஷார்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் போயிட்டு மெசேஜ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணி.
அதே மாதிரி தான் சேம் ப்ராசஸ் தான். இது மாதிரி ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட்டு, இந்த கமெண்ட்டுன்னு இருக்குல்ல இந்த இடம், அதில் போயிட்டு நீங்கள் மெசேஜ் போடலாம்.
இந்த ஒரு வீடியோ இல்லை, இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ ஷேர் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு வீடியோ இருக்கு, அதையுமே ப்ளே பண்றேன், அதையுமே பார்த்துருவோமே.
ஸ்டோரில் சேட் சாட்னு அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிவிட்டு
Think positive, be positive, there is no negative.
அதில் எக்ஸ்ப்ளோர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அதில்
ட்ரெண்டிங் சேட் சாட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு அதில் நிறைய டாபிக்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு டாபிக் செலக்ட் பண்ணுங்க.
ஃபோட்டோஸ் வீடியோஸ் கீழே உங்களுக்கு கமாண்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள்.
கமெண்ட்னு ஒரு ஆப்ஷன்.
அதில் கேலரின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க.
நாங்கள் அமிச்ச ஒரு போஸ்ட் உங்களுக்கு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை சென்ட் பண்ணிக்கோங்க. சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் அமிச்ச இமேஜ் அங்கே போஸ்ட் ஆகிட்டு இருக்கும். க்ரீன் கலர் இருந்தால் போஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ரிப்பீட்டடாக நீங்கள் ஒரு டூ ஹண்ட்ரட் டைம்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு just two to two and half hour உங்களுக்கு ஆகும்.
ஸோ நான் நான் கூட இது பழைய வீடியோ அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் ஆகிருக்கிற அந்த ஃபோன்லேயே அந்த டேட்டில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க, கடந்த ஜனவரியில தான். ஸோ அதுலேருந்து நிறைய ஷேர் ஆகிட்டு இருக்கு இந்த மாதிரி வீடியோ. இப்போ இதில் நம்பர் டிஸ்பிளே ஆச்சு இல்லையா, அந்த நம்பருக்கு நம்மளுமே கால் பண்ணி என்னன்றதை கேட்போம்.
வேண்டாம், அவர்கள் சைபர் குற்றவாளியாக இருக்கலாம்.
ஹலோ,
அது கிளாஸ்ல இருக்கோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பண்றோம்.
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பண்ண சொல்லியிருக்காரு. நம்ம ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பண்ணிட்டு நான் வந்து அந்த ரெக்கார்டை உங்களுக்கு காமிக்கிறேன்.
And a half hours later.
ஆ சொல்லுங்க சார். சார், உங்க நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு மெசேஜ் பண்றீங்களா? அவங்க டீட்டெயில்ஸ் அனுப்புறீங்க.
அப்படிங்களா? நான் இந்த நெட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு அனுப்பிட்டானே.
ஆ okay okay.
என்ன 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 வேலைன்னா அது கொஞ்சம் தெளிவு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குண்ணே.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்ல தான் ப்ரோ ஒர்க் இருக்கும்.
சரி.
ஓகேங்களா?
ஆ,
டேட்டா ஷேரிங் இந்த மாதிரி ஒர்க் தான் இருக்கும்.
என்ன என்ன ஷேரிங்ண்ணா?
டேட்டா ஷேரிங் அதாவது பிராண்ட் ப்ரொமோஷன் மாதிரி ஒர்க்கு.
சரி.
ஓகேங்களா?
ஆ
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அட்டன் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
சரி.
ஓகேங்களா? ஐடி ஆக்டிவேஷனுக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக ஃபோர் ஃபிஃப்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும் சார்.
ஃபோர் ஃபிஃப்டிங்களா?
ஆ ஆமாம் சார்.
அதுவும் இமீடியட்டாக பே பண்ணுமாண்ணே?
நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் மீட் அட்டன் பண்ணிட்டு உங்களுக்கு ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட் நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணிக்கலாம்.
கூகுள் மீட் ஆல்ரெடி நான் ஒரு இதில் அட்டன் பண்ணேண்ணே, இந்த மாதிரி கேட்டாங்கன்ட்டு. அவங்க இந்த இப்போ எனக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு பேரை சேர்த்து விடணுன்ற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரியான?
இல்லை, அந்த மாதிரி இல்லை, சேர்த்து விடணும்லாம் இல்லை.
ஆ
இப்போ வந்து உங்களுக்கு கம்பெனிலேருந்து அட்வர்டைஸ்மெண்ட் உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
சரி
ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க சோஷியல் மீடியால இருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
சரி.
அவங்க கால் பண்ற நம்பர் மட்டும் எங்களுக்கு நம்பரும் நேம் மட்டும் கேட்டு நீங்க அனுப்பிச்சுட்டீங்கன்னா மட்டும் போதும்.
ஓ
ஓகேங்களா? இதுல வந்து மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் பேசிடுவோம்.
ஓகே
அது நீங்கள் எத்தனை கால்ஸ் கொடுக்குறீங்களோ அது உங்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுக்கு இன்கம் ஆகும்.
ஓகே. ஆக்சுவலாக அதாவது என்னன்னா, நம்ம அந்த நமக்கு கீழே சேர்த்து விடுற மாதிரி அந்த ஃபோன் நம்பர் கொடுத்துட்டோம்னா அவங்க சேர்ந்தாங்கன்னா நமக்கு பெனிஃபிட், அப்படிதானே?
ஓகேங்களா? அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் போட்டாங்கனாவே உங்களுக்கு பெனிஃபிட்.
ஓகே ஓகேண்ணே. நீங்க இவ்வளோ நாள் பண்றீங்க, எனக்கு எப்படின்னா நம்பலாமா?
நாங்கள் ஃபைவ் மந்த்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஓ சரி சரி சரி. இல்லை எனக்கு ஏதோ அந்த வீடியோ வீடியோ பார்க்கணும், அதுக்கு Comment பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி சொன்னான்.
நான் வந்து அதான் அதான் வீடியோ நீங்கள் வீடியோ செக்ஷனில் கமெண்ட்ல நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
பேஸ்ட் பண்ணி.
கம்பெனி நேம்ண்ணே? இந்த வீடியோல வர்ற கான்டாக்ட்னு இல்லாம இதை ஒரு வேலைன்னு நம்பி இப்போவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சில நபர்களோட கான்டாக்ட் கிடைச்சி அவங்களுக்குமே நம்ம கால் பண்ணி வெரிஃபை பண்ணோம். நம்ம இந்த Comment போடுறோம், ஓகே. Comment போட்டதுக்கு அப்புறம் அந்த இமேஜ்ல ஒரு நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணா என்ன ஜாபுக்கு சொல்லுவாங்க?
ஓகே. ஆமா. என்ன ஜாப் இருக்குன்னா, ஆன்லைன்ல ஜாப் இருக்கு. என்ன ஜாப்னா, இது மாதிரி நாங்க எங்களோட கம்பெனி பேரை கொடுப்போம், நீங்க டெவலப்மெண்ட் பண்ணணும்.
ம். ம்.
இது ஒரு அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி எங்களோட கம்பெனி இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சரி. ம்.
எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு லாகின் வேணும். அந்த லாகின் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணணும்னா த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணணும்.
ம்.
பே பண்ணிட்டு நீங்க அந்த லாகின்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு லாகின் பண்ண உடனே ஒரு இமேஜ் கொடுத்துருவோம். அந்த இமேஜ் வச்சு நீங்க ஒர்க் பண்ணணும்.
ம்.
மீதி டீட்டெயில்ஸ் வேணும்னா உங்களுக்கு யார் ரெஃபரன்ஸ் பண்ணாங்களோ அவங்க கையில டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலான்ட்டு அந்த அந்த மெயின்டைன் பண்ற ஸ்டா ஸ்டாஃப் வந்து கட் பண்ணிடுவாங்க காலு. இப்போ எனக்கு ரெக்வஸ்ட் பண்ணது ஒரு அண்ணானா, அந்த அண்ணனை கேட்கும் போது இந்த வீடியோ அனுப்பிச்சாங்க, இதுதாம்மா ஒர்க்கு அப்படின்னு.
ஆ. ஓகே.
அப்போ வந்து உங்களை ஜாயின் பண்ணி விட்டாலும் என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு அனுப்பிச்சிருவாங்க. நீங்க ரீல்ஸ்ல பாக்குறது, ரீல்ஸ்ல ஏதோ ஒரு ரீல்ஸ்ல அவங்க கொடுக்குற போஸ்ட்டோ இல்ல டைப்பிங்கோ எடுத்து அந்த கமெண்ட்ஸ்ல போடணும்.
ஓகே.
அங்கேருந்து எதனா ரிப்ளை வந்துச்சுன்னா அதை காப்பி பேஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துடணும். இதுல என்ன சேஃப்னா அவங்களோட ஐடியும் மென்ஷன் ஆகாது, எதுவுமே மென்ஷன் ஆகாது.
ஓ.
இப்போ அவங்க போட சொல்ல போறது என்னோட ஐடியில தான் போட சொல்றாங்க.
ஆமா.
மேபி ப்ராப்ளம் வரும்னா என்னோடக்கு தான் ப்ராப்ளம் வரும். அவ்வளோ சேஃபா வந்து அவங்க ஐடின்னு ஒன்று கொடுக்கல.
ம், ம்.
என்னோட இன்ஸ்டா ஐடி, என்னோட ஃபேஸ்புக் ஐடி.
ஓகே. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப hundred rupees three fifty rupees pay பண்ண சொல்றாங்கல்ல, அப்படி பே பண்ணும்போது என்ன லாகின் தருவாங்க?
ஆமா,
ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி என்ன லாகின் தருவாங்க? User name.
Screen இது ஃபோன்பேல இது கொடுப்பாங்க, ஸ்கேனர் மட்டும் அனுப்பிச்சாங்க.
ஓகே.
ஸ்கேனர் அனுப்பிச்சோடனே hundred rupees pay first pay பண்ணிட்டேன். மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக பே பண்ணிட்டேன்.
ஆ.
மீட்டிங் அட்டன் பண்ணி இந்த எக்ஸ்பிளைன் எல்லாம் ஒரு பத்து நிமிஷம் தான் கொடுத்தாங்க.
ஓகே.
பத்து நிமிஷம் கொடுத்துட்டு லாகின் வேணும்னா த்ரீ ஃபிஃப்டி பே பண்ணிட்டு என்ன ஜாபோ உங்களுக்கு யார் ரெஃபரன்ஸ் பண்ணாங்களோ நீங்கள் அவங்க கிட்ட வந்து பேசிக்கோங்கன்னு கால் கட் பண்ணிட்டாங்க.
ம்.
அவங்கள நம்ம கொஷினும் திருப்பி வந்து கேட்க முடியல, எதுவும் கேட்க முடியல.
த்ரீ ஃபிஃப்டி நீங்க பே பண்ணீங்களா?
இல்லை, நான் பே பண்ணல.
ஓ, ஹண்ட்ரடோட ஸ்டாப் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
ஸோ நமக்கு கிடைச்ச எல்லா கான்டாக்ட்டையும் பேசியாச்சு. சில பேர் ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்கன்னாங்க, சில பேர் காலில் பேசாம வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்கன்னாங்க. எல்லார்ட்டையும் பேசி அட்லீஸ்ட் கம்பெனி நேமை சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, இது புதிய உருட்டுகளோட அதே பழைய mlm scam தான்.
ஸோ இதை நம்பி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் கம்பெனி நேமை சொல்லாமல் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, இந்த மாதிரி வேலை வாய்ப்பு, அதுவும் இந்த மாதிரி வீடியோ பார்த்தா அது கீழே Comment பண்ணுங்க அப்படின்னா இருக்கு இல்லையா. நான் இப்போ ஆல்ரெடி ஒரு கால் பேசும்போது நீங்கள் கவனிச்சு கவனிச்சிருப்பீங்க, நான் கேட்டிருப்பேன். ஆக்சுவலாக டேரெக்டாக ஆளை கூப்பிட்டு வந்து அவனுக்கு ஐடி போடுறதுன்றதை சொல்லி, ரிஜிஸ்டர் ஃபார்ம் அப்ளிகேஷன் போடுறதுன்றதை சொல்லி நானூற்றம்பது ரூபாய் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கமெண்ட்டை போட சொல்லி கமெண்ட்டுக்கு மெசேஜ் பண்ணுவான் இல்லையா, அவனோட அவன்கிட்ட பேசி அவனோட கான்டாக்ட் நம்பரை நமக்கு இந்த வேலை யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு அனுப்பணும். அப்படி நம்ம கொடுக்குற கான்டாக்ட்ல யார் வந்து ஐடி போடுறாங்க, ஃபார்ம் வாங்குறாங்க அப்படின்றத பொறுத்து நமக்கு கமிஷன். ஸோ அதை வேற மாதிரி புது உருட்டுகளோட பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பண்றதும் கேரளாவை சேர்ந்த அந்த கம்பெனி வந்து கேரளாவை சேர்ந்த, அதுவும் அவர் பேர் வந்து பிரபலமான ஒரு பேர், அவரோட கம்பெனி தான் அது. ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து இதெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. தயவுசெய்து இதை நம்பி உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. வேலை வாய்ப்புன்னு என்ன விளம்பரம் நீங்க பார்த்தாலும் அந்த கம்பெனி ரெப்யூட்டட் கம்பெனியா மெயில் பண்ணியோ இல்லை நேரில் போயோ ஒரு டைம் வெரிஃபை பண்ணிட்டு நீங்க வந்து அதுக்கு அப்ரோச் பண்ணுங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ வேலை தேடுறவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட இந்த வீடியோவை காமிங்க. அட்லீஸ்ட் இதை பற்றி சொல்லி அவேர்னஸ் ஆவது ஏற்படுத்துங்க. ஏன்னா பெண்களை தான் இந்த கும்பல் மோஸ்ட்லி டார்கெட் பண்ணுது. வீட்டில் இருக்கக்கூடிய அதுவும் முதியோர்களையும் டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ தயவு செய்து இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் நம்பி உங்கள் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. நூறுரூபான்றது கம்மியாக இருக்கலாம், இல்லை முந்நூற்றம்பது ரூபான்றது உங்களுக்கு கம்மியாக தெரியலாம். ஆனால் அது நிறைய பேருக்கு அது பெரிய அமௌண்ட். அது இன்னைக்கு விற்கக்கூடிய விலைவாசிக்கு அதெல்லாம் ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக ஒவ்வொரு மிடில் கிளாஸுக்குமே அந்த வழி புரியும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்துக்கு யாரும் ஏமாறாமல் இருக்கணும் அப்படின்னா இதை பற்றி நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க. தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.